அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? தமிழ்நாடு எப்படி இருக்குது? அங்கே எப்படி குளிராக இருக்கா? இங்கே ஒரே குளிர். அது வீடியோ பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்போது நம்ம ஊரில் ஹாட் டாபிக் அப்படின்னா, I'm sorry ஐயப்பா அப்படின்ற பாட்டு பாடுனா அந்த பொண்ணை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதாவது எலியை வெட்டாமல் ஒருத்தன் எலி புழுக்கையை வெட்டினானா அந்த கதையாக இருக்குது. அந்த பொண்ணு பாடகி, அந்த பொண்ணு கிறிஸ்டியன், இயேசுதாசும் கிறிஸ்டியன் தான், அவரும் தான் பாடினார். இந்த பொண்ணு பாடின பாட்டு எழுதுனவரை போய் கேட்கணும், ஏன் இப்படி பாட்டு எழுதுனீங்கன்னு கேட்குறத விட்டுட்டு பாடினவங்கள பிடிச்சி ஏன் இப்படி பாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. எழுதுனது யார்? அந்த பாட்டை எழுதுனவங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஐயப்பன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு காரணமே ஆண்கள் தான். அந்த கோயிலுக்கு இப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போலாம் நாற்பது நாள் விரதம் இருக்கணும். ஸோ அந்த நாற்பது நாள் விரதம் இருக்கிறது பெண்களால் முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து மாத விலக்கு ச இருக்கிறனால அவங்களால அந்த விரதத்தை எடுத்துக்க முடியாது, அவங்க அந்த கோயிலுக்கு போக முடியாதுன்னு இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் அது சீசனில் ந நிறையா மக்கள் போக ஆரம்பித்தாங்க. இந்த சீசன் இல்லாத டைமில் கோயில் நிர்வாகம் என்ன பண்ணிச்சோ தெரில, பத்து நாள் ரெண்டு வாரம் அந்த மாதிரி விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு போகிற பழக்கம் பழக்கத்தை கொண்டு வந்தது யார்? ஆண்கள் தான் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வர்றப்போ கேட்டிருக்கணும், இங்கே பாருங்க இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, லேடிஸும் வர்றேன்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கணும். அவங்க அதை செய்யலை. ஒரு வாரம் பத்து நாள் விரதம் இருந்து அந்த சீசன் இல்லாத டைமில் இருமுடி கட்டாமல் கோயிலுக்கு போகிற ப பழக்கம் வந்தது. எனக்கு தெரிஞ்சவங்களாம் அப்படி போயிட்டு வந்தாங்க. அந்த மார்கழி ஐப்பசி மாதத்தில் போகிறதால் அந்த டைமில் பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டம் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி மக்கள் போகிறது. அப்போ அந்த மாதிரி ஆண்கள் வந்து அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி அதை டைல்யூட் பண்ணதுனால பெண்களும் நாங்களும் வர்றோம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அவங்க கோயில் இல்லை இந்த பக்தர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, அது ரொம்ப கடுமையான பாதை, அங்கே வந்து பெண்கள் வரக்கூடாது. அப்புறம் பெண்கள் வந்தால் அவங்க வந்து அவங்களுக்கு பிரச்சனை வரும். ரெண்டாவது, இப்போ ஐயப்பன் வந்து ஒரு பிரம்மச்சாரி, ஐயப்பன் பிரம்மச்சாரி, அதனால் இளம் பெண்கள் கோயிலுக்கு வரக்கூடாது அப்படின்றாங்க. அதாவது இந்த இவர் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு மன்னர், ஐயப்பன் வந்து ஒரு மன்னர். அதுக்கு சொல்கிற காரணங்கள்லாம் பாருங்களேன். ஒரு ஒரு ரெண்டு சாமி கதையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த சாமி கதையெல்லாம் நானும் சின்ன பிள்ளையில சினிமாவில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் உண்மை கிடையாது. யாரோ ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்தவர், ஒரு அரசர், அவர் வந்து ஒரு சித்தராவோ ஞானியாவோ இருந்திருக்கலாம். அதனால் அவருக்கு அந்த மாதிரி வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்திருக்கலாம். அந்த புலிப்பால், இந்த புலியில் புலியோடு வர்றாரு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் பவர்னால கூட நடந்திருக்கலாம். அவர் வந்து ரெண்டு ஆணுக்கு பிறந்தாருன்றதெல்லாம் பொய், அதெல்லாம் நம்பவே கூடாது, அது எப்போவுமே நடக்காது. அப்புறம் வந்து இந்த இந்த மாதிரியான கதைகள்லாம் ஒரு பக்கம் இருக்குது, அதை விட்டுருங்க. அவர் வந்து என்னை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர் ஐயப்பனுங்கிறவர். அது அதுக்கு வந்து கோயிலுக்கு போகிறாங்க ஆண்கள். கேரளாவை பொறுத்தவரை சில கோயில்களில் பெ பெண்கள் மட்டும்தான் பூஜை பண்ணுவாங்க. சில கோயில்களில் ஆண்கள் இருக்காங்க. அதாவது ஐயப்பன் கோயிலில் ஒரு கோயில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த அம்மன் கோயில், பெண்கள் மட்டும்தான் போய் அங்கே பொங்கல் வைப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி அந்த ஊர் கல்ச்சரில் ஜெண்டர் இதுவாக இருக்குது கோயில். அது வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இல்லை ஆந்திரா அந்த பக்கம்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் கோயிலுக்கு போகணும் போகணுன்ற எண்ணத்தை உருவாக்குனது இந்த ஆண்கள் வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணதுனால தான். இப்போ அவங்க அந்த பாட்டில் ஃபுல்லாக என்ன பாடியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, ஒரு நாலு வரி தான் பாடியிருக்காங்க. அதில் வந்து கேட்டிருக்கேன்னா பெரியாரின் பேத்தின்னு சொல்கிறாங்க. பெரியார் வந்து அது தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச தலைவலின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து கடவுள் இல்லைன்றாரு. இந்த பெரியாருடைய தொண்டர்கள் இருக்காங்களே, பெரியாருடைய சீடர்கள், அவர் கடவுளே இல்லைன்றாரு. அவர் ஜாதியை ஒழிக்கணுன்றாரு, ஆனால் எல்லார்ட்டையும் ஜாதி கேட்பார். கடவுள் கடவுளே இல்லைன்னு சொன்னவர், இப்போ நான் வந்து ஒரு சாமியை கும்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. அது சாமி இருக்குன்னு நம்புகிறேன், அந்த சாமியை வந்து கேள்வி கேட்குறேன், அந்த சாமியை நான் பாராட்டுறேன், அந்த சாமியை திட்டுறேன். ஏன்னா இருக்குன்னு நம்புறதுனால. நீங்கள் கடவுளையே நம்பலையே, அப்போ பேசாமல் இருக்க வேண்டியது தானே? யார் எங்கே போனால் என்னன்னு விட வேண்டியது தானே? அந்த பொண்ணு கிறிஸ்டினா இந்துவா அப்படிங்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. அந்த அம்மா பா அந்த பொண்ணு பாடுறாங்க, அவ்வளோதான். அது வந்து பெரியாரின் பேத்திங்கிறது தான் பெரிய தொல்லையாக இருக்குது. பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னா எல்லா கடவுள் இல்லை அப்படின்றாரு. கடவுளை படைத்தவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் முட்டாள் அப்படின்னு சொல்கிறாருல. அப்புறம் ஏன் அவர் ஜாதிய உணர்வோடு இருந்தார்? இப்போ ஜாதியை படைத்தவன் முட்டாள், ஜாதியை கடைபிடிக்கிறவன் முட்டாள்னு அவர் சொல்லலை, கடவுளை மட்டும்தான் சொல்கிறாரு. அப்போ வந்து நான் வந்து ஜாதிய பாகுபாடை ஒழிக்கிறேன், அது அதுக்கு மூல காரணமாக இருக்கிற கடவுளை நான் கேள்வி கேட்கிறேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ கடவுள் இல்லைன்ட்டீங்கல்ல, அதோடு நிறுத்திக்கணும். அப்போ வந்து இந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க கிறிஸ்டின் கோ கிறிஸ்துவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அங்கே போயிட்டு ஏதாவது மீட்டிங்கில் கலந்துக்கிறது, அப்புறம் ஒரு முஸ்லீம் மீட்டிங்கில் கீரை வீரமணி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து இவங்க திராவிடர் கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்து மதம் தான், இந்து மதத்தில் தான் கடவுள் இருக்குது. அப்போ இயேசு கடவுள் இல்லையா? நம்மளே இயேசுவை மதிக்கிறோம், இந்துக்களே இயேசுவை மதிக்கிறோம். ஆனால் திராவிடர் கழகம் என்ன செய்து இயேசு ம கடவுளாக நினைக்கிறது இல்லை, இல்லை அவங்க முஸ்லீம் கடவுளை கடவுளாக நினைக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க. ஏன் அங்கே மட்டுமே நல்லா பேசிக்கிறீங்க? அப்போது இந்து மதத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இல்லை சாதிய பிரச்சனையால் ஒடுக்கப்படுற மக்கள்கிட்ட இவங்க ஒரு கேன்வாஸ் பண்ணுறாங்க, கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு. அது அது ஒரு மாதிரி நம்ம வேறு மதத்துக்கு போகலான்ற ஒரு உந்துதலை ஏற்படுத்தும். சரியா? இப்போ இங்கே ஒரு பக்கம் வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ இன்னொருத்தர் வந்து இயேசு அழைக்கிறார், வாங்க எங்களோட மார்க்கம் அமைதி மார்க்கம், இனிய மார்க்கம்னு அவங்க கூப்பிடுவாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கொஞ்சம் பேரை வந்து வெளியேற்றி அந்த பக்கம் வந்து அவங்களோட மதத்தை மாற்றுறதுக்கு இவங்க உதவி பண்ணுறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன், திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க. இப்போ வந்து நீலம் அட அமைப்பை தடை செய்யணும் அப்படின்றீங்க. இதை இப்போ அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இந்த நீலம் அமைப்புக்கு மூல காரணமாக இருக்கிற திராவிடர் கழகத்தை நீங்கள் தடை செய்யலாம், தடை செய்யலாம். அந்த திராவிடர் கழகத்துக்கு வந்து திமுக சப்போர்ட் பண்ணுதில்ல, அதை நீங்கள் கேள்வி கேட்கணும். ஏன்னா திமுக தடை செய்ய முடியாது, அது வந்து ராட்சசன் மாதிரி. நீ வந்து ஒரு பெண் வந்து பாடிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஒரு பெண் வந்து கோயிலுக்கு போகணுன்ற எண்ணத்தை உருவாக்குனது நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. ஆண்கள் தான் காரணம், அந்த கோயில் நிர்வாகம் தான் காரணம். ஏன் வந்து கூட்டம் இல்லாத சமயத்தில் ஆளுங்க வர வைக்கிறதுக்காக அவங்களோட ரூல்ஸை இது பண்ணி விட்டீங்க, அதான் காரணம். ரெண்டாவது, இந்த பெண் வந்து பாடுறது, இந்த இந்த தீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ பார்க்குறப்போ யார் வந்து அதாவது இந்த பீரியட்ஸ் தீட்டு இதை பற்றியெல்லாம் நான் யூடியூப்பில் பேசணும்னு நினச்சதே கிடையாது. அதை தான் யோசிக்கிறேன் நான் பேசலாமா வேணாமா. அது வந்து இயற்கையில் அப்படி இருக்குது. சில சில ச நாய்கள்லாம் பாருங்கள், நாய்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும். சில மற்ற உயிரினங்களுக்கு அதெல்லாம் இருக்குதான்னு எனக்கு தெரில. பசுமாட்டுக்கெல்லாம் அப்படி கிடையாது. நான் பார்த்ததில்ல, எங்கள் வீட்டில் மாடு இருந்துச்சு இல்லையா, அப்போ வந்து இது வந்து இயற்கையான ஒரு விஷயம். அந்த அந்த டைமில் வந்து எல்லாம் வீட்டு வேலை செய்வாங்க, தோட்ட வேலை செய்வாங்க. எந்த பெண்ணும் ரெஸ்ட்டில் கிடையாது, எந்த பொண்ணும் ரெஸ்ட்டில் கிடையாது. கோயிலுக்கு போக மாட்டாங்க, நான் கோயிலுக்கு போக மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே சாமி ரூம் இருக்கும், சாமி ரூமுக்குள்ளே போக மாட்டாங்க. என்னெல்லாம் கூப்பிடுவாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, வாமா வந்து இதை எடுத்து கொடு, சாமி ரூமுக்குள்ளே இருக்குது. அது அங்கே அரிசியெல்லாம் வச்சுருப்பாங்க, எடுத்து கொடுன்னு கேட்டிருக்காங்க. நான் எடுத்து கொடுத்துருக்கேன் சின்ன பிள்ளையில. அது மாதிரி போக மாட்டாங்க, எந்த அம்மன் கோயிலுக்கும் போக மாட்டாங்க. ஸோ இதுவும் எந்த கோயிலுக்கும் வந்து போக வேணாம், எந்த முருகன் கோயிலுக்கும் எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க, புரியுதுங்களா? போக மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சிரமம், கஷ்டம். வீட்டு வேலைன்னா அப்படியே பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? தோட்டத்தில் நம்ம களை எடுக்கணும், ஏதோ பண்ணணும்னா அந்த அப்படியே தான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆஃபீஸ் வேலைக்கு போகிறாங்க, ஒரு ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒரு நாள் ஃபுல்லாக நின்றுட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து லீவ் எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அந்த சமயத்தில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்லாம் அந்த ஆண்கள் பேசுவாங்க பற்றி, அது அதை கேட்டால் சிரிப்பு தான் வரும். யாரும் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை. அது ஒரு அந்த காலத்தில் கூட்டு குடும்பம், பெரிய குடும்பமாக இருக்கிற சமயத்தில் ஏதாவது ரெண்டு பெண்கள் வந்து வேலை செய்வாங்க. ஒரு பெண் வந்து சரிம்மா நீ தூங்கு, நீ படுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ எல்லாமே சின்ன குடும்பமாக இருக்குது, அம்மா அப்பா பிள்ளைங்க. அதுவும் இந்த மாலை போட்டுட்டு போகிறவங்களுக்காக இந்த பெண்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கணுமே, அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த ஐயப்ப பக்தர்கள் மாலை போடுறதுனால என்னென்ன நடக்குதுன்னு. இப்போ வந்து இந்த வீடியோ மட்டும் பார்ப்போம். அதாவது இசைவாணியை பற்றி மட்டும் பார்ப்போம். இசைவாணிங்கிறது பாடகி. ஒரு பாட்டுக்கு எவ்வளோ பாட்டு பாடினா எவ்வளோ காசு கொடுக்க போகிறாங்க, அவங்க வந்து வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான். அந்த பாட்டை எழுதுனவங்க, அந்த பாட்டை வந்து பரப்ப எந்த நோக்கத்தோடு எழுதுனவங்க, அந்த பாட்டு எழுதுனவங்க, இசையமைப்பாளர், அந்த குரூப் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொடியூசர், அவங்கள தான் நீ கேள்வி கேட்கணும். அந்த பொண்ணை கேட்கக்கூடாது. அந்த பொண்ணு வந்து ஜஸ்ட்டு வாய்ஸ், அவ்வளோதான். அவங்க வந்து இயேசு பாட்டு பாடியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா நான் வந்து பிறந்த ஊர் கிராமத்தில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் அம்மா பிறந்த ஊர் கிறிஸ்டின்ஸு, இந்துக்கள் இருக்கிற ஊர். அங்கெல்லாம் போனப்போ அவ்வளோ போகிறப்பெல்லாம் அவ்வளோ பாட்டு கேட்பேன். நிறைய சர்ச்சு அந்த ஊரில். அந்த பா அந்த இந்துக்கள் ப மதத்து பாட்டு ஒரு ஒரு டைப்பாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். ஆனால் கிறிஸ்துவ பாட்டுக்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட மியூசிக்லாம் வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ் அந்த கிறிஸ்டின் பாட்டு பாடியிருக்காங்கல்ல, அதை கேட்குறப்ப அவ்வளோ நல்லாயிருக்கு. அவ்வளோ நல்ல குரல், அவ்வளோ ஃப்ளோவாக அப்படியே சூப்பராக பாடுறாங்க. இப்போ இவங்க இந்த பாட்டு பாடியிருக்காங்கன்னா ஒரு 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 கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகக்கூடாதா, நான் போகக்கூடாதான்னு கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க வந்து இந்து மதத்தை புண்படுத்திட்டாங்க, இந்து இப்போ பக்தர்களை புண்படுத்திட்டாங்க. அது முழு பாட்டும் எனக்கு தெரியாது. நான் ராமசா அதாவது தாடிக்காரன் பேத்திங்கிறது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதா, அது அந்த காலம் இந்த காலம்னு பாடியிருக்காங்க. கோயிலுக்குள்ளே போகக்கூடாதான்னு கேட்குறதே தப்புன்றீங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு போகிற ஆண்களை வந்து அப்படியே வருஷக்கணக்கில் இந்த அம்மாக்கள், அதாவது இவங்க மனைவி ஒரு மாதிரி அம்மா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இந்த அம்மாக்கள் வருஷ கணக்கில் சாப்பாடை சமைச்சு போட்டு தேனி மலைமாடு மாதிரி வளர்த்து விட்டா அவங்க கோயிலுக்கு போய் நான் கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் அப்படியே போயிட்டு வந்தோடனே பெண்கள்லாம் வரக்கூடாது. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு கோயிலுக்கு போயிட்டு ஒருத்தர் சொன்னது, அங்கே பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு தான் சொன்னார். ஏன்னா ஏகப்பட்ட ஆம்பளைங்க இருக்காங்க, அவ்வளோ சுத்தமாக இருக்காது. உண்மையிலே சொன்னார் எங்கள் சொந்தக்காரர், சுத்தமாக இருக்காது, நாங்கள் போயிட்டு வர்றதே பெரிய கஷ்டம், வலிக்கும், அவ்வளோ மோசமாக வழுக்கும், அந்த பாதையெல்லாம் அவ்வளோ வழுக்கும், ஈரமாக இருக்கும், மலை மாதிரி ஏறி போயிட்டே இருக்கணும். இந்த ஜப்பானீஸ் கதை சொன்னேனே, அதை விட அது ரொம்ப கடுமையான பாதை. இப்போ பெண்கள் ஏன் போகணும்? அவங்களுக்கு ஒரு நாற்பது நாள் வந்து விரதம் இருந்து அவங்க கோயிலுக்கு போகிறாங்கல்ல, அதுக்கு சாப்பாடு செய்கிறது. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு சின்னம்மா இருந்தாங்க, எங்கள் சித்தப்பா கோயிலுக்கு போனார். தினமும் குளிப்பாங்க, தினமும் தலைக்கு அப்படியே இந்த தலை முடி முடிச்சு போட்டிருக்கு நுனியில் தோ தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். அந்த சாப்பாடெல்லாம் சமைச்சு அவருக்கு போய் அதில் ஆற்றுல போய் குளிச்சுட்டு ஈர துணியோடு வருவார். வந்தவொடனே சாமி கும்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும். அதில் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்குது. அந்த முடியை காய வைக்கவே மாட்டாங்க, அப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த அவங்க வந்து வீட்டு பக்கமே காணோம். பக்கத்து வீடு தான். அவங்க என்னடான்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. கேளுங்க அந்த கொடுமையை, இந்த மாலை போடுறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். பார்த்தா அவங்க அம்மா, அவங்க அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்க, அதாவது மாலை போட்டு வர மாமியார் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரே ஊருக்குள்ளே இருந்தனால போயிட்டாங்க. அவங்க மாமியார் வந்து அவங்களும் ஒரு வாரம் ஒரு வாரம் எதுக்கு அவங்க போனாங்கன்னு புரியுதா? ஒரு வாரம் அந்த அம்மா வந்து வயசான காலத்தில் தலை குளிச்சுட்டு வந்து இவங்க வீட்டில் வந்து சமைச்சு அவருக்கு வந்து தினமும் சாப்பாடு கொடுத்தாங்க. புரியுதா? அந்த ஏன் அவ சமைக்கல அப்படின்றது ஊருக்கே, அந்த பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த பொண்ணு வாசலுக்கு தூரமாக இருக்குது, தலைக்கு ஊற்றி இருக்குது, இப்படிலாம் கிராமத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க. பீரியட்ஸு, அதனால் மாமியார் வந்து சமைச்சு சாமி கும்பிட்டுட்டு இந்த மாலை போட்டவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அது அந்த ஏரியாவுக்கே தெரிஞ்சு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு இ பதினஞ்சு நாள் இருபது நாள் விரதம்னா பரவாயில்ல, நாற்பது நாள். இதில் நீங்கள் பெண்களும் வேற நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்னுட்டு நிற்கிறீங்க. அங்கே போய் எங்கிட்ட வலிக்கி விட்டு கை கால் ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா, ஏதாவது பிசகிக்கிச்சுன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது? ஏதோ கடுமையான பாதை, உண்மையிலேயே சொல்கிறேன், அது ரொம்ப கடுமையான ஒரு பயணம். நான் என்னெல்லாம் இந்த மாதிரி எல்லா பெண்களும் போகலான்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீட்லேயும் போகலான்னு சொல்லுவாங்க. நான் நான் போகிறதுக்கு விரும்பவே இல்லை. கட அதாவது கடவுளை வந்து அவர் வந்து பிரம்மச்சாரி, பெண்கள் வந்தால் அவருக்கு பிடிக்காதுன்னுலாம் சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க, பெண்கள் வந்தால் பிடிக்காதுன்னு. அந்த பெண் வந்து ஐயப்பனை வந்து ஒரு அப்பா மாதிரி, ஒரு தந்தை மாதிரி நினச்சி தான் சாமி கும்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அவர் பிரம்மச்சாரின்னு சொல்ல முடியும்? அந்த பெண் வந்து அவரை அப்பாவை தான் நினச்சி கும்பிடுவாங்க. நான் சின்ன பிள்ளைலேருந்து சாமி கும்பிட்டுருக்கேன், ரொம்ப தீவிரமாக சாமி கும்பிடுவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இருந்ததா எப்போவும் பஜனை பாட்டு எல்லா பாட்டும் கேட்கும், எல்லா சாமி பாட்டும் எனக்கு தெரியும், அவ்வளோ பாட்டு எனக்கு தெரியும். இவங்க கோயிலுக்கு போகிறதுலே இவ்வளோ சிரமம் இருக்குது. ரெண்டு பெண்கள் தேவை. ஒன்று மனைவியாக இருக்கணும், இல்லை மாமியாராக இருக்கணும், இல்லை ஒரு அம்மாவாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் இந்த நாற்பது நாளை கரெக்டாக விரதம் இருந்து முடிக்கிறதுக்கு ரெண்டு பெண்கள் தேவை. அப்படி இருக்கிறப்போ எப்படி கோயிலுக்கு போகிறது எல்லோரும்? இல்லை நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், எல்லா எல்லா இடத்துக்கும் நான் சொல்கிறேன் கேளுங்க, சர்ச்சுக்கோ கோ முருகன் கோயிலோ விநாயகர் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பீரியட்ஸ் டைமில் போகவே வேணாம். அது ரொம்ப சிரமம். ரொம்ப அந்த டைமில் எல்லாம் பெண்கள் வந்து கோவப்படுவாங்க, எரிச்சல் படுவாங்க. ஒரு கஷ் ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியாது. எவ்வளோ கஷ்டம். உங்கள் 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 மனைவிக்கிட்டேயோ இல்லை உங்கள் மனைவிட்ட கேளுங்க, வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? உங்கள் கேட்டு பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்னு. அதை போய் எங்கேயாவது வேணாம், அதை பற்றி பேச வேணாம். அவ்வளோ கஷ்டம். நானும் போகிறேன் நானும் போகிறேன்னு சொன்னால் எதுக்கு போகணும்? எல்லா அதாவது அங்கே வந்து திரௌபதி ஏதாவது ஒரு ஒரு அம்மன் கோயிலுக்கு அந்த பெ கேரள பெண்கள் மட்டும் போய் பொங்கல் வைக்கிறாங்க. அது போல் இதையும் வந்து ஆண்கள் மட்டும் போகிற மாதிரி வச்சுட்டாங்க. ஏன்னா காடு இருக்குது, அது கஷ்டம்னு சொல்லிட்டு வேணான்ட்டாங்க. நீங்கள் எதுக்கு பிடிவாதம் பண்ணுறீங்க? எல்லா மதத்துலையும் எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்களா? கிடையாது. இப்போ இவ்வளோ பேசுகிறவங்க நீங்கள், இந்த பாட்டு எழுதுனவர், நான் அந்த பாடின பொண்ணை பற்றி நான் பேசலை. ஏன்னா பொண்ணு ஏதாவது பேசினா மட்டும் ஒடியாந்துடுறீங்க எல்லோரும். இவர் இந்த கி வீரமணி பேசுகிறாரு, இந்த திராவிடர் கழகத்துக்காரரு. ஆ மானங்கட்ட தமிழா, ரோசங்கட்ட தமிழா, நீ பே பேசுகிறது, நீ வந்து சோத்தால் அடித்த பே தமிழா அப்படின்லாம் என்னென்னமோ பேசினார். அந்த வீடியோ நான் தேடி பார்த்தேன், காணோம், எங்கே இருக்கோ தெரில. அவ்வளோ மோசமாக பேசுகிறாரு. அப்போ மட்டும் நீங்கள் அமைதியாக கோவப்படவே இல்லை. ஒரு பொண்ணு பாடினா மட்டும் எல்லோரும் சண்டைக்கு வந்துடுறீங்க. அவர் எ எவ்வளோ நாள் எங்கே ம இருந்தாருன்னு தெரில. யார் இந்த ஹெச் ராஜா கோர்ட்டாவது இதாவது அப்படின்னு சொல்லி பேசினார். அவரை யார் கைது பண்ணது?
ஒரு கஸ்தூரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, அவரை கைது பண்ணுறான். கஸ்தூரியை கைது பண்ணது மாதிரி இசைவாணியை கைது பண்ணணும்னு ஹெச் ராஜா சொல்கிறாரு. அப்போ நீங்கள்லாம் வந்து ஆண்கள்லாம் ஒரு கூட்டாக சேர்ந்துக்கிறீங்க. எந்த ம மதமாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு கூட்டாக சேர்ந்துக்கிறீங்க. இந்த பொண்ணை கைது பண்ணணுன்றீங்க. ஏன் கோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசினார்ல இவர், இவர் ஏன் கைது பண்ணல? ஏன்னா ஆண்கள் வந்து உயர்ந்தவர்கள், பெண்கள் வந்து மோசமானவங்க. ஏன்னா நீங்கள் பெண்கள் இல்லாமலாம் நீங்கள் பிறந்துட்டீங்க? இல்லை நாங்கள் ஆண்கள் இல்லாமல் தான் குழந்தை பெற்றுக்கிறாங்களா பெண்கள்? அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே, ஈக்குவல் தானே, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தானே வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் வேலை பல ஆண்கள் பல ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிறது, ஒரு வேலையும் செய்கிறது இல்லை. இவங்க பெண்கள் வேலைக்கும் போகணும், வீட்டு வேலையும் செய்யணும், பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு கேட்குறது. ஆண்களை பெண்களை ஆண்களை விட பெண்களுக்கு தான் வாழ்க்கையில் வேலை ஜாஸ்தி இருக்குது, பொறுப்பு நிறையா இருக்குது. ஆனால் வந்து பெண்களை வந்து சு சுத்தம் இல்லை. இந்த இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க போயிட்டு திரும்பி வர்றப்பவே அந்த பேக்கில் பாட்டில் வாங்கிட்டு வருவாங்க. எனக்கு தெரியும். வர்றப்பவே அதாவது இந்த டுவெல்த்து எக்ஸாம் எல்லா எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? அப்பாடா இன்னைக்கு போன உடனே நல்லா சாப்பிடணும், நல்லா குடிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்தே பாட்டிலோடு வருவாங்க. ஏன்னா இவ அதாவது ஒரு நாற்பது நாளில் ஒரு விஷயத்த தொடர்ந்து கற்றுக்கிட்டா அது பழக்கமாகும். ஒரு புது விஷயத்த நாற்பது நாள் கற்றுக்கிட்டா மைண்ட் வந்து அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அது ஹேபிட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நாற்பது நாள் முடிஞ்ச உடனே ஐயோ அப்பா விடுதலை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக உண்மையிலே சொல்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் பேசுவாங்க, வர்றப்பவே பாட்டிலோடு வர்றது. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த விரதத்தை இருக்கீங்க. திரும்பி இருக்கீங்களா? இல்லை அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தடவை மாலை போட்டால் சில வருஷங்கள் தொடர்ந்து மாலை போடணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதனால் அவங்க நிறுத்த முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதனால் போடுறாங்க. அவங்க நாற்பது நாள் ஒழுங்காக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வர்றப்பவே பாட்டில் வா வாங்கிட்டு வர்றீங்களே, அப்போது நாற்பது நாள் பழகுனதில் நீங்கள் என்னத்தை விட்டுருக்கீங்க? என்னத்தை விட்டுருக்கீங்க? கலர் கலராக ட்ரெஸ்ஸு போடுறத விட்டுருக்கீங்க. யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். தொடர்ந்து பேசலாம். இந்த வீடியோட தொடர்ச்சி இருக்குது இன்னும். சரியா? நன்றி, வணக்கம்.